ஓம் சாய்ராம். SAI MAHIMA TV நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ சாய் சத்சரிதம் கேள்வி பதில் பகுதி 5 இரண்டாவது கேள்வி. வெங்காயத்தை பற்றி பாபா என்ன சொன்னார்? 1. வெங்காயம் தாமச குணத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய உணவாகும். 2. வெங்காயம் சோம்பலை ஏற்படுத்துகிறது. எனவே அது தவிர்க்கப்பட வேண்டும். 3. வெங்காயத்தை ஜீரணிக்கும் சக்தி உள்ளவர் மட்டுமே அதை சாப்பிட வேண்டும். வேறு யாரும் அதை சாப்பிடக்கூடாது. நான்காவது, வெங்காயத்தை பற்றி பாபா குறிப்பிடவில்லை. மறுபடியும் ஒரு முறை கேள்வியை படிக்கிறேன். வெங்காயத்தை பற்றி பாபா என்ன சொன்னார்? 1. வெங்காயம் தாமச குணத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய உணவாகும். 2. வெங்காயம் சோம்பலை ஏற்படுத்துகிறது. எனவே அது தவிர்க்கப்பட வேண்டும். மூன்றாவது, வெங்காயத்தை ஜீரணிக்கும் சக்தி உள்ளவர் மட்டுமே அதை சாப்பிட வேண்டும். வேறு யாரும் அதை சாப்பிடக்கூடாது. நான்காவது, வெங்காயத்தை பற்றி பாபா குறிப்பிடவில்லை. இந்த கேள்விக்கான பதில சாய் மகிமா அன்னசேவா குழுவினருக்கு வாட்ஸ்அப் மூலமா அனுப்பி வைக்கும்படி தாழ்மையோடு பக்தர்கள் கிட்ட கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.